Welcome to Parvathiammachi Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான tea recipe தான். காலையில் எழுந்த உடனே டீ குடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு இந்த டீ குடித்தா ரொம்ப நல்லா அன்றைக்கி நாள் முழுக்க நல்லா புத்துணர்ச்சியோடு இருக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அந்த tea recipe எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு சாஸ்பேன் அடுப்பில் வச்சுட்டு நல்லா ஒரு கால் லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துருக்கேன். இது நார்மல் டீ தூள் தான், இதில் எந்தவித ஃப்ளேவரும் இல்லாத டீ தூள். அதில் ஒரு பத்து புதினா இலைகளை கழுவி சேர்த்துருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். இது நம்ம நார்மலாக எப்பொழுதுமே நம்ம டீ குடிப்போம். அதுக்கு பதிலாக இப்போ நம்ம இந்த சம்மர் நேரத்துக்கு எழுந்த உடனேயே இப்படி நம்ம புத்துணர்ச்சியோடு இருக்கிற டீ குடிக்கிறப்ப அன்றைக்கி நாள் முழுக்கவே நமக்கு எந்தவித டென்ஷனும் இல்லாமல் நல்லா ரிலாக்ஸாக இருக்கலாம். இல்லாட்டி காலையில் எந்திரிச்சோடனே அடிக்கிற வெயிலுக்கு நமக்கு கோபமாக தான் வரும் காலையில் கிச்சனுக்குள்ளே போகும்போதேவும். அப்போ நேரத்துக்கு நம்ம இப்படி கு குடிக்கிறப்ப நல்லாயிருக்கும். இது இந்த டீக்கு தகுந்தாப்புல நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப நேரம் கொதித்தாலும் உங்களுக்கு கசப்புத்தன்மை ஏறிடும். அதனால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே நல்லா ஒரு பெரிய லெமனை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லெமனை சா சாறு பிழிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு பெரிய லெமனை அந்த சாறை வந்து அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தான் நான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா வடிகட்டிடுங்க. நல்லா வடிகட்டிட்டு சூடாக குடிக்கிறவங்களுக்கு நம்ம அப்படியே நம்ம குடிச்சிடலாம். நல்லா ஆற விட்டுட்டு நம்ம ரெண்டு விதமாகவும் குடிக்கலாம். ஆற விட்டுட்டு அதில் ஐஸ் போட்டு நம்ம ஜில் டீயாகவும் குடிக்கலாம். ஜில் டீயாக குடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட குடிக்கவும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு சுகர் பத்தலைன்னா, உங்களுக்கு சுகர் வேண்டான்னா தேன் கூட நீங்கள் கலந்துக்கலாம். ரெண்டு ஐஸ் க்யூப் போட்டுட்டு அதில் ஆறுன டீயை ஊற்றி நம்ம ஜில் டீயாக குடிச்சிக்கலாம். பால் டீயாக குடித்து பழகினவங்களுக்கு வித்தியாசமாக இந்த lemon tea குடிச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும். நம்ம புதினா இலைகள் சேர்க்குறப்ப நல்லா மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். அருமையான கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூடாக கோல்டாக பரிமாறிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.